தமிழகத்தில் கொரோனாவால் அதிகரிக்கும் மரணங்களை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். pollachi சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் வேண்டுகோள். தமிழகத்தில் ஊரடங்கு நடைமுறையில் உள்ளதால் ஏழை எளிய மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். இதனை அடுத்து covai நகரத்தின் ரங்கன் அறக்கட்டளை சார்பில் pollachi பகுதியில் ஏழை எளிய மக்கள் வசிக்கும் பகுதிகளில் தினமும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று pollachi சிடிசிபி மேடு பகுதியில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதை pollachi சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியின் பொழுது, கரோனா முதல் அலையின் போது இந்தியாவில் பல மாநிலங்களில் நோய் தொற்று அதிகரித்திருந்த பொழுது தமிழகத்தில் நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி பகுதிகள், சாலையோரங்கள், குடியிருப்புகள் அதிகம் உள்ள பகுதி உள்ளிட்ட மற்றும் மூலை முடுக்கெல்லாம் பிளீச்சிங் பவுடர், கிருமி நாசினிகள் தெளிக்கப்பட்டது. இதன் காரணமாக நோய் பரவல் கட்டுப்படுத்தப்பட்டது. ஆனால் தற்போது இதுபோன்ற நடவடிக்கைகள் இல்லை. கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை அழிக்க அரசு முயற்சி எடுக்க வேண்டும். தற்போது தமிழகத்தில் மரணங்கள் அதிகமாக ஏற்பட்டு அழுகுரல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதிமுக ஆளும் கட்சிக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறது. இதை அரசு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
படு வேகமாக இருந்தபோது தமிழகத்திலே கொரோனா நோய் தொற்று கட்டுப்படுத்தப்பட்டதற்கு முக்கிய காரணம் கிராமப்புறங்கள், சந்து பொந்துகள், நகர்ப்புறங்கள், சாலை ஓரங்கள், மக்கள் வசிக்கிற அனைத்து இருப்பிடங்களிலும் போதுமான அளவுக்கு பிளீச்சிங் பவுடர் மற்றும் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டதன் காரணமாக கொரோனா நோய் தர பரவல் வேகமாக கட்டுப்படுத்தப்பட்டது. கிருமி நாசினியை பயன்படுத்தி அல்லது கிருமிகள் பரவாதவை, நோய் கிருமிகள் கண்ணுக்கு தெரியாத நோய் கிருமிகள் பரவாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள். பார்த்திங்கன்னா ஏராளமாக இப்போ மரணம் சம்பவித்து கொண்டிருக்கிறது. pollachi பகுதியிலே முன் எப்போதும் நடக்காத அளவுக்கு மிக அழுகை குரல் அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. இதை கட்டுப்படுத்துவதற்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை செய்ய வேண்டும். நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலே ஆளுகிற சர்க்காருக்கு எங்களால் என்ன உதவிகள் செய்ய முடியுமோ மக்களுக்கும் ஆட்சியாளருக்கும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்வது.